எங்கள் வீட்டின் எதிரே இந்த கருவேல மரங்கள் உள்ளது. சிறியதாக தான் உள்ளது. அதில் சிலந்தி கூடு தெரிகிறதா? அங்கே பாருங்க, நடுவே மேலே தெரியும் பாருங்களேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக. இது ஆனால் பெரிய சிலந்திகள். வீட்டின் உள்ளே கட்டுவது சிறிய வகை எட்டுக்கால் பூச்சி சிலந்திலாம். இது வந்து பெரிய வகைகள் கொண்டது. சரி, நான் வந்து நின்றேனா பார்த்தேன். இங்கே ஆடு மேய்ப்பவர் ஒருத்தர் சொன்னார். சரி, இதையும் ஒரு வீடியோ எடுப்போம் என்று எடுத்தேன். இங்கே பாருங்களேன், இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், கட்டி முடிச்சிருச்சு. தெரியுதா? நன்றாக தெரியும். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப்.